ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, உனக்கான விருப்பம் இரண்டில் ஒன்று நிச்சயமாக நிறைவேற்றுவேன் இந்த முருகப்பெருமான். யாமிருக்க பயமே? ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு. நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் எதிர்மறை எண்ணம் உள்ளவர்களை தவிர்த்து விடு. எதிலும் நேர்மறை சிந்தனை உள்ளவர்களிடம் உன்னுடைய எண்ணத்தை பகிர்ந்து கொள். எதிர்மறை சிந்தனை உள்ளவர்கள் இது நடக்குமா, இதை உன்னால் செய்ய முடியுமா என்று உனது மனதில் சந்தேகங்களை விதைத்து விடுவார்கள். நம்மை சுற்றி ஆமாம் சுவாமிகள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆமாம் ஆமாம் என்று சொல்பவர்கள். ஆனால் நம் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் கூட இருக்கும்போது உனக்கு தன்னம்பிக்கை உயர்கிறதல்லவா? அதே நேரத்தில் தன்னம்பிக்கை என்பது மனம் மட்டுமல்ல என் செல்லமே, அதில் உடலும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதில் உனக்கான உடலும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. சரியான தூக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பு தரும் என்ற நம்பிக்கையில் நீ அதிகாலையில் உனக்கான உணவுகளை அறிந்துவிட்டு நீ வேலை செய்யும் போது நீ தளர்ச்சியாக இருக்கிறாய் என்று உடல் சொல்வதை அந்த சமயத்தில் நீ அலட்சியப்படுத்தி விடுகிறாய். இதனால் என்னால் இந்த பணியை செய்ய முடியாது என்று மனம் நினைக்கத் தொடங்குகிறது. ஆனால் உடல் தருகின்ற சமிக்கைகளை புரிந்து கொண்டு அதற்கு தேவையான ஓய்வு கொடுத்து பணிகளை செய்யும்போது உனக்குள் தன்னம்பிக்கை உயருகிறது. தன்னம்பிக்கைக்கும் மனதிற்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கிறது பார்க்கிறாயா? அதைத்தான் சொல்கிறேன். மனதை இலகுவாக வைத்திருக்க வேண்டும். மனதில் பாரமாக பழைய சிந்தனைகளை நடந்ததைகளையெல்லாம் போட்டு போட்டு நினைத்து தேக்கி வைத்திருந்தால் உன் மனம் ரணமாக்கி கொதித்துவிடும். பிறகு சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்பார்கள். அதே போலத்தான் ஆரோக்கியமான உடல் பணிகளை எளிதாக்குகிறது. நமக்குள் பலருக்கும் இந்த பழக்கம் இருக்கிறது. என்ன தெரியுமா? செய்கின்ற வேளையில் எதிர்பார்த்தது நடக்காதது போதும் நம்மை நாமையே கடுமையாக குற்றம் சாட்டுவது போல, ஆகா இந்த வேலை சொதப்பி விட்டதே, இப்படித்தான் கடைசி நேரத்தில் தவறு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதற்கு பதிலாக இந்த முறை தவறு நடந்துவிட்டது, ஆனால் அதை சரி செய்யும் முறை எனக்கு தெரியும், அல்லது என்னால் இதை செய்ய முடியும் என்று சொல்வதை பழக்கமாக வைத்துக்கொள்.
பிறகு உன் உள் மனதை எதிரியாக பாவிக்காமல் நண்பனாக மதித்து உரையாட கற்றுக்கொள். பிறகு வெற்றி கதவின் திறவுகோல் தன்னம்பிக்கை. அதனை அதிகரிக்கச் செய்வது உன்னுடைய நேர்மறையான பழக்கங்கள். அதே சமயத்தில் வாழ்க்கையில் நாம் பழகும் அனைவரிடமும் நல்ல பெயர் எடுப்பது என்பது இயலாத காரியம்தான். சில நேரத்தில் வரும், ஆனால் வராது என்பது போல் நமது பழக்க வழக்கங்கள், நாம் பேசுகிற பேச்சுக்கள் சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. நமக்கு சரியெனப்படுகின்ற சில விஷயங்களை நாம் வலியுறுத்தி சொல்கிற போது அது பலரது மனதை பாதிக்கவும் செய்யலாம். யாரிடம் பேசினாலும் நமக்கு தோன்றியது, நமக்கு சரியெனப்பட்டதை சொல்லும்போது நம்முடைய கருத்துத்தான் சிறந்தது என வாதம் செய்ய வேண்டாம் அந்த இடத்தில். பொதுவாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்தால் நான்கு அறைக்குள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயத்தை பெரிதாக்கி அடுத்தவர் தலையிடும் நிலைமைக்கு கொண்டு செல்லக்கூடாது. அந்த இடத்தில் இரண்டு பேரும் மனம் விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனைகளும் குறைந்துவிடும். உன் பயத்தை வெல்ல விரும்பினால் வீட்டில் உட்கார்ந்து அதை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் போதாது, வெளியில் வந்து செயலில் இறங்க வேண்டும். உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்ற கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கிக் கொண்டே இரு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை என் செல்லமே. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. முதலில் படியில் ஏறு. செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதை செய்யும், செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படும். அதற்கு அந்த முட்களே தெரியாது. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படி செய்தால் 60 வருட வாழ்க்கையை உன்னால் 20 வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். பொதுவாக வெற்றி என்பது மற்றவர்கள் கைவிட்டு விட்ட பின்பும் அயராமல் தொடர்வதாலேயே கிட்டுவதாகும். புரிகிறதா? ஆகவே நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. அதே சமயத்தில் வெற்றியாளர்கள் முடிவுகளை விரைவில் எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை மிக மெதுவாகவே மாற்றுகிறார்கள். தோல்வியுற்றவர்களோ முடிவுகளை மிக மெதுவாக எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை அடிக்கடியும் மிக விரைவாகவும் மாற்றுகிறார்கள். சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதுதான். என்ன செய்கிறாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பிச் செய். செய்வதை நம்பிக்கையோடு செய் என் செல்லமே.
தலை தலைமுறையாக பின்பற்றி வரப்படும் பழக்கம் என்பதற்காகவோ நமது முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டார்கள் என்பதற்காகவோ எந்த ஒரு கருத்தையும் நாம் சிந்தித்து தெளிவு வராமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அறிவற்றவர்களை அதிகாரத்துக்குள்ளாக்குவது உண்மையான அறிவின் செயல்பாடல்ல. அதற்கு மாறாக மற்றவர்களையும் அறிவாளியாக மாற்றுவதுதான். உன்னிடத்தில் அறிவொளி இருந்தால் அந்த தீபத்திலிருந்து மற்றவர்களுக்கு மெழுகுவர்த்திகளை ஏற்றிக்கொள்ளட்டும். வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம், இவையெல்லாம் தான் உன்னை தடுமாற வைக்கிறது. பின்னே எடுக்கும் அடி தவறு அல்ல, ஆனால் அது விவேகம் மிக்க பின்னடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என்று நான் பெருமைப்படுவேன். ஆனால் நீயோ உன்னால் முடியும் என்ற விஷயத்திலே பயந்து தயங்கி இது வராது என்ற பின்னே என்றுதானே பின்னே செல்கிறாய். அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று தோன்றும். ஏன் சாதிக்கும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளே ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறாய். ஒளியை வெகு கண்களுக்கு படாமல், வெளி கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அதை உள்ளே எரிந்து கொண்டிருந்தால் அதன் புகைச்சல்தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரருளாய் வெளியில் சுடராக வேண்டும். அதை உனக்கு இப்பொழுது இந்த முருகப்பெருமான் செய்து காட்டப் போகிறேன். அந்த வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சின்ன சின்ன இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பில்லாமல் இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என் செல்லப்பிள்ளை. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன் தவிர பாரத்தை ஏற்ற மாட்டேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.